ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் ரோட்டரி கோயம்புத்தூர் மெரிடியன் இணைந்து எலும்பு புற்றுநோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிளாசம் திட்டத்தை அறிமுகப்படுத்தினர். கோவை ஆவாரம்பாளையத்தில் எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளை நடத்தும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் rotary club of Coimbatore meridian அமைப்பு இணைந்து போன் சர்க்கோமா எனும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஏழை மக்கள் பயனடையும் வகையில் பிளாசம் என்ற சிறப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தினர். இந்த திட்டம் ஆட்டிடியூட் அறக்கட்டளை மற்றும் கார்டன் ப்ளூ ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தின் ஆதரவுடன் முன்னெடுக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் தொடக்க விழா ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் வியாழன் 24/7/2025 அன்று நடைபெற்றது. எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளை நிர்வாக அறக்காவலர் திரு ஆர் சுந்தர் அவர்கள் இத்திட்டத்தை டாக்டர் பி குகன், இயக்குநர், ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம், டாக்டர் ராஜகோபால், மருத்துவ இயக்குனர், டாக்டர் அழகப்பன், மருத்துவ கண்காணிப்பாளர், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை, சி.வி. ராம்குமார், தலைமை செயல் அதிகாரி, டி மகேஷ்குமார், தலைமை நிர்வாக அதிகாரி, எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளை, டாக்டர் பார்கவி, புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர், ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் மற்றும் ரோட்டரி உறுப்பினர்கள் ஆகியோர் முன்னிலையில் துவக்கி வைத்தார். விழாவில் வரவேற்புரையாற்றிய பின்னர் டாக்டர் பி குகன் பேசுகையில், போன் சர்க்கோமா என்பது எலும்பு திசுகளில் ஆரம்பிக்கும் ஒரு வகை புற்றுநோய் என்றார். இதற்கு கடந்த காலங்களில், குறிப்பாக 1950களில் ஒரே தீர்வாக பாதிப்படைந்த கால்களை அகற்றுவதாகவே பார்க்கப்பட்டது. இந்த புற்றுநோய் பெரும்பாலும் பதின் பருவத்தில் உள்ள சிறுவர்கள் மற்றும் இளைய வயதினரை பாதிப்பதால், அறுவை சிகிச்சை செய்து உயிரை காப்பாற்றினாலும் பாதிக்கப்பட்ட கால் பகுதியை அகற்றுவதால் அவர்களின் வாழ்க்கை தரம் பாதிக்கப்படுவதாக கூறினார். இத்திட்டத்தின் துவக்கத்திற்கு முன்பதாகவே ரோட்டரி மற்றும் பிற அமைப்புகளின் ஆதரவுடன் ஐந்து நோயாளிகளுக்கு வெற்றிகரமாக சிகிச்சைகள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறக்காவலர் ஆர் சுந்தர் தனது தலைமை உரையில், பிளாசம் என்ற திட்டத்தை ரோட்டரி அமைப்புடன் இணைந்து ஆரம்பிப்பதில் எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளை மிகுந்த மகிழ்ச்சியடைகிறது என்று கூறினார். தங்களின் பொருளாதார சூழலால் இவ்வகை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அதற்கான சிகிச்சை எடுக்காமல் போவதை தடுத்து அவர்களுக்கு ஒரு புது நம்பிக்கையை கொடுப்பதாக பிளாசம் திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் ரோட்டரியுடன் இணைந்து ஏழை மக்கள் பயனடையும் வகையில் பல திட்டங்களை துவங்கியிருக்கிறோம். பிளாசம் திட்டம் என்பது எங்களுக்கு ஒரு முக்கியமான திட்டமாகும்.
நான் டாக்டர் குகன், புற்றுநோய் மருத்துவமனை புற்றுநோய் நிபுணர், ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம், ராமகிருஷ்ண மருத்துவமனை, கோயம்புத்தூர். நாங்கள் இன்னைக்கு வந்து இந்த போன் சார்கோமா புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட, அது மெதுவாக பொதுவாக வந்து யங் அடல்ட்ஸ், அடலசன்ஸ் அஃபெக்ட் பண்ணுறது. அதுக்கு பொதுவாக காலில், வெரி ரேராக கையில் வரலாம். இந்த புற்றுநோய்களுக்கு வந்து முன்னாடியெல்லாம் அந்த உறுப்பு அகற்ற வேண்டிய கட்டாயம் இருந்தது.
இப்போ வந்து உறுப்பை அகற்றாமல் எண்டோ ப்ராஸ்தசிஸ்ன்னு சொல்லிட்டு டைட்டானியம் ப்ராஸ்தசிஸ் வச்சுட்டு கீமோதெரப்பி கொடுத்து இவங்களை அறுவை சிகிச்சை செய்து குணப்படுத்த முடியும். லிம்ப் சால்வேஜ் சர்ஜரின்னு பேர். இதை முதன் முதல்ல 2008இல் ராமகிருஷ்ணா மருத்துவமனை இந்த பகுதியில் சொன்னது. இப்போ இந்த ரொம்ப புற்றுநோய்கள் வர நோயாளிகள் அதிகமாக வர காரணத்தினால இவங்களுக்காக புதிதாக ஒரு ரோட்டரி மெரிடியன், அப்புறம் ஆட்டிடியூட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட், அப்புறம் கார்டன் ப்ளூ ப்ராப்பர்ட்டிஸ் இவங்களோட சேர்ந்து நாங்கள் வந்து மெயினாக ஒரு ப்ளாசம் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்கோம். இது ப்ராப்ளமாக இந்த ப்ராஸ்தசிஸ் வந்து அவங்க ஸ்பான்சர் பண்ணாங்க. ஏன்னா இந்த எண்டோ ப்ராஸ்தசிஸ்ங்கிறது காஸ்ட்லியாக இருக்குங்க, 2.5 லேக்ஸ் பக்கம் வரும். அந்த ப்ராஸ்தசிஸோட காஸ்ட் அவங்க ஏற்றுக்கிறாங்க. கீமோதெரப்பி மற்றும் சர்ஜரி காஸ்ட்டை ராமகிருஷ்ணா மருத்துவமனையுடைய ட்ரஸ்ட் மூலமாக நாங்கள் அதை ஃப்ரீயாக பண்ணுறோம். இந்த சார்கோமா பாதிக்கப்பட்ட நோயாளிகள், ஐ மீன் குழந்தைகள், பெரியவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க லிம்ப் சால்வேஜ் சர்ஜரி வேணும், அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியாத ஏழை ஏழ்மையான நோயாளிகள், காஸ்ட் அஃபோர்ட் பண்ண முடியாதவங்க நம்மளுடைய மருத்துவமனையில் வந்து தொடர்பு கொண்டு இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெறலாம். இது மூலமாக ரொம்ப பேருக்கு உறுப்பை அகற்றாமல் கால்களை பாதுகாத்து, ஏன்னா இந்த நோயை முழுமையாக, அதாவது 80லேருந்து 90% குணப்படுத்த முடியும். அதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதை வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். மூலமாக நம்ம பெனிஃபிஷரிஸ் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. முதல்ல பெனிஃபிஷரி ஆனவங்க இருக்காங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் ஏதாவது கேட்கணுன்னா கேளுங்க.
எனக்கு ரொம்ப கால் வலியாக இருந்துச்சு. கால் வலியாக இருந்த உடனே இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் அக்கா சஜஸ்ட் பண்ணதுனால இங்கே வந்து காமிச்சோம். டாக்டர் குகன் சார் நல்லா பார்ப்பாருன்னு சொன்னாங்க. அப்புறம் இங்கே வந்து டெஸ்ட் எல்லாம் எடுத்து எனக்கு ஈவிங் சார்கோமான்னு சொன்னாங்க. 18 கீமோ ப்ளஸ் சர்ஜரி வேணும்னு சொன்னாங்க. அப்புறம் கீமோ கொடுத்து சர்ஜரி பண்ணுறதுக்கு எங்களுக்கு அவ்வளோ அமௌண்ட் இல்லாதனால ட்ரஸ்டி சார் வந்து எங்கிட்ட பேசினாங்க. குகன் சார் மூலமாக சார் வந்து எங்கிட்ட பேசினாங்க. பேசி அமௌண்ட் ரெடி பண்ணி தரோம்னு சொன்னாங்க. சர்ஜரி ஆயிடுச்சு. எனக்கு இப்போ நல்லா நடக்க முடியுது. கீமோதெரப்பி பண்ணிட்டு இருக்கேன்.
ஹார்மோனல் சேஞ்சஸ் தான்.
எவ்வளவு அரியர்?
ரொம்ப இல்லை, ஒரு 1 ஆர் 2% தான்.
சார், பொதுவாக சார், சரியான நேரத்துக்கு மருத்துவம், சரியான நேரத்துக்கு போகணும். இது அவங்களுக்கு கிடைச்சாலும் அவங்க கிளியராக முடியும். சரியான நேரத்துக்கு போனோம்.
இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன அப்படின்னா, அவங்க நோயாளிகள் வந்து சீக்கிரம் வரணும், ஆரம்ப ஸ்டேஜில் வரணும். ரெண்டாவது, அவங்களுக்கு சரியான மருத்துவ சிகிச்சை முறையாக இருக்கணும். மூன்றாவது, அவங்களுக்கு வந்து இந்த சிகிச்சை எடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டோட காஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதை உதவுறதுக்கு யாராவது நம்மளுடைய ஹெல்ப் தேவைப்படுது. அந்த ஹெல்ப்பை தான் அந்த மெரிடியன் கிளப்பும் ஆட்டிடியூட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அந்த அவங்க மூலமாக நம்மளால் வந்து அந்த ப்ராசஸஸ் ஃப்ரீயாக கிடைக்குது. ஏன்னா ப்ராசஸோட காஸ்ட் தான் சேலஞ்சிங்காக இருந்தது. இந்த ப்ராசஸஸ் காஸ்ட் வந்து நம்மளால் ஓவர் கம் பண்ண முடிஞ்சிருக்கு. ஏன்னா எங்களுக்கு கீமோதெரப்பி, சர்ஜரி அது ட்ரஸ்ட்டில் பண்ணுறது வந்து ஒரு நாங்கள் அது ஏன்னா ரொம்ப பேருக்கு பண்ணுறோம். அதனால் எங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய சுமையாக தெரியல. இந்த காஸ்ட் ஒரு பெரிய ஃபேக்டராக இருந்தது. அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு அவங்க பண்ணியிருக்காங்க. அதனால் இப்போ எல்லாத்துக்கும் இந்த சிகிச்சை முறையை பண்ண முடியும், சரிங்களா? Okay, thank you.